வீடு திரும்ப முடியாது. நள்ளிரவில் ஹோட்டல் கதவை தட்டி எச்சரித்த தமிழக உளவுத்துறை போலீசார். ஆளுநர் வெளியிட்ட பரபரப்பு செய்தி. வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவி ஊட்டியில் துணைவேந்தர்கள் மாநாடு நடத்தப் போகிறார் என்கிற செய்தி வெளியானதும் திமுக தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்தது. அதையடுத்து இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்க தொடங்கினார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி அதை எதிர்த்து போராட்டமே நடத்தியுள்ளது. அதோடு இந்த துணைவேந்தர் மாநாட்டில் துணை குடியரசுத் தலைவர் jagdeep thankhar கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டதால் திமுக தரப்பு வெளிப்படையாக இதை விமர்சிக்கவில்லை. ஆனால் திரைமறைவில் ஆளுநர் நடத்தும் துணைவேந்தர்கள் மாநாட்டில் யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என்கிற எச்சரிக்கை செய்தி வெளியிட்டு வந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் இன்று ஊட்டியில் இந்த மாநாடு நடைபெற்று வருகிறது. அப்போது ஆளுநர் ரவி வெளியிட்டுள்ள ஒரு செய்தி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த செய்தியில், தமிழ்நாட்டில் உள்ள தனியார் பள்ளிகள் வளர்ச்சி அடைகின்றன, ஆனால் அரசு பள்ளிகளும் கீழ்நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களில் ஐம்பது சதவீதம் பேருக்கு இரண்டாம் வகுப்பு பாடத்தை கூட படிக்க தெரியவில்லை. அந்த அளவுக்கு தான் அரசு பள்ளிகளில் கல்வியின் தரம் உள்ளது என்று கூறியிருக்கும் ஆளுநர் ரவி, முன்பெல்லாம் சென்னை பல்கலைக்கழகம் இந்தியாவின் தலைசிறந்த மாநிலங்களில் ஐந்தாவது இடத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அதன் தரம் வெகுவாக குறைந்துவிட்டது. அதோடு இதுபோன்று துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவது கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில்தான். என்றாலும் இன்றைய தினம் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள நாங்கள் அனைத்து பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் அழைப்பு விடுத்த போதும் மாநில பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் இதில் கலந்து கொள்ளவில்லை. மத்திய அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களை சேர்ந்தவர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளார்கள். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மாநில துணைவேந்தரை எச்சரித்ததாக எனக்கு தகவல் வந்துள்ளது. அதாவது இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள மாநில பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் பலரும் நேற்று ஊட்டி வந்து ஹோட்டல்களில் தங்கி இருந்துள்ளார்கள். ஆனால் நள்ளிரவில் அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலின் கதவை தட்டிய தமிழக உளவுத்துறை போலீசார், இந்த மாநாட்டில் நீங்கள் கலந்து கொண்டால் மாநாடு முடிந்ததும் வீடு திரும்ப முடியாது, பின் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்று அவர்களை மிரட்டியுள்ளார்கள். அதையடுத்து இந்த தகவலை அவர்கள் எனக்கு கால் பண்ணி தெரிவித்தார்கள். அப்போதுதான் இந்த விஷயத்தில் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம், உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று நான் கூறினேன். அந்த அளவுக்கு இந்த மாநாட்டின் நோக்கம் என்னவென்று தெரியாமல் தமிழ்நாடு அரசு அதிகார அரசியல் செய்கிறது. இவர்களை பொறுத்தவரை மாணவர்களின் கல்வியில் கூட அரசியல்தான் செய்கிறார்கள். இதனால் தான் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் பின்தங்கி வருகின்றன. என்னை பொறுத்தவரை நான் இந்த விஷயத்தில் யாரிடத்திலும் அரசியல் செய்யவில்லை. கல்வியின் தரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் இந்த மாநாட்டை நடத்தினேன். அதனால் இதில் அரசியல் செய்தால் தமிழ்நாட்டு மாணவ மாணவிகளுக்கு தான் நஷ்டம். இதை தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கல்வியிலும் அரசியல் செய்யக்கூடாது என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் ஆளுநர் ரவி. அந்த அளவுக்கு நாற்பத்தி எட்டு துணை வேந்தர்களுக்கு ஆளுநர் மாளிகை அழைப்பு விடுத்திருந்த நிலையில் இன்று முப்பத்தி நான்கு பேர் மட்டுமே மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார்கள். மீதமுள்ள அரசு பல்கலைக்கழக துணை வேந்தர்களை உளவுத்துறை போலீசார் வைத்து திமுக அரசு தடுத்து நிறுத்தியிருப்பது இதன் மூலம் உறுதியாகி இருக்கிறது.
அடுத்த செய்தி. அமைச்சர் பதவி விவகாரத்தில் மு க ஸ்டாலினை ஏமாற்றி வந்த செந்தில் பாலாஜி. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடத்தில் லஞ்சம் பெற்ற வழக்கில் ஓராண்டுக்கு மேலாக சிறையில் இருந்துவிட்டு வெளியே வந்த செந்தில் பாலாஜியை திமுகவினர் மிகப்பெரிய தியாகி, மனித புனிதர் என்று கொண்டாடி வந்தார்கள். அதோடு அவர் ஜாமீனில் வெளியே வந்த மூன்றே நாளில் மீண்டும் அதே அமைச்சர் பதவி கொடுத்தார் மு க ஸ்டாலின். ஆனால் அதையடுத்து நீங்கள் குற்றமற்றவர் இல்லை என்று நாங்கள் இன்னும் தீர்ப்பே சொல்லவில்லை, நீண்ட காலம் சிறையில் இருந்ததால் ஜாமீன் கொடுத்தோம், அதற்குள் அமைச்சர் பதவி ஏற்று விடுவதா என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செந்தில் பாலாஜியை நோக்கி கேள்வி கேட்டார்கள். ஆனால் அதையடுத்து அவரோ ஜாமீனில் இருக்கும் நான் எந்த சாட்சிகளையும் கலைக்க மாட்டேன், அதோடு நான் அமைச்சராக இருப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்பது போன்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். இதுதான் நீதிபதிகளுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதன் காரணமாகவே ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவருக்கு கெடு விதித்த அமைச்சர் பதவியா இல்லை ஜாமீனா, இரண்டில் ஒரு முடிவெடுங்கள் என்று இறுதி தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள். இது மு க ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. காரணம், இந்த வழக்குப்படி எப்படி போய்கொண்டிருக்கிறது என்று செந்தில் பாலாஜி இடத்தில் மு க ஸ்டாலின் கேட்கும் போதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்காக மிகப்பெரிய டெல்லி வழக்கறிஞர்கள் வாதாடி கொண்டிருக்கிறார்கள், அதனால் என்னுடைய அமைச்சர் பதவிக்கு எந்த சிக்கலும் ஏற்படாது, இதை இப்படியே இன்னும் ஓராண்டுக்கு அவர்கள் இழுத்தடித்து விடுவார்கள் என்று மு க ஸ்டாலினுக்கு தவறான செய்தியை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. அதன் காரணமாகவே அவரும் உச்ச நீதிமன்றம் எச்சரித்த பிறகும் செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றுவது குறித்து யோசனை செய்யாமல் இருந்திருக்கிறார். ஆனால் இப்போது உச்ச நீதிமன்றம் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி இறுதிக்கெடு விதித்து விட்டதால் செந்தில் பாலாஜியை போலவே மு க ஸ்டாலினும் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இப்படி நீதிமன்றமே எச்சரிக்கும் அளவுக்கு இந்த வழக்கை நடத்திவிட்டீர்களே என்று தனது கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இந்த நேரத்தில் நேற்று நடந்த ஆலோசனையில் இனிமேலும் அமைச்சர் பதவி வகித்தால் ஜாமீனை ரத்து செய்து மீண்டும் சிறைக்கு அனுப்பிவிடுவார்கள், அதனால் நான் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறி விடுகிறேன் என்று மு க ஸ்டாலினிடத்தில் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளாராம். அதனால் இன்னும் ஓரிரு தினங்களில் செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு அதை வேறு நபருக்கு கொடுக்க போகிறார் மு க ஸ்டாலின். வருகிற இருபத்தி எட்டாம் தேதிக்குள் இதை செய்யாவிட்டால் உச்ச நீதிமன்றம் ஜாமீனை ரத்து செய்துவிடும் என்பதனால் அவசர கதியில் தற்போது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் செந்தில் பாலாஜி. மேலும் கடந்த முறை அவர் சிறைக்கு செல்லும் போது அவரது மின்சாரம் மற்றும் டாஸ்மாக் துறையை கைப்பற்றுவதில் திமுக புள்ளிகள் முட்டி மோதி வந்தார்கள். ஆனால் இப்போது டாஸ்மாக் ஊழல் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருப்பதால் டாஸ்மாக் துறையை நிர்வாகம் செய்ய எந்த திமுகவினரும் முன்வரவில்லையாம். செந்தில் பாலாஜியின் துறை எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் என்று தெரித்து ஓடுகிறார்களாம். அந்த அளவுக்கு அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது அவரை திமுகவின் தியாகி என்று வர்ணித்து வந்த திமுகவினரே இப்போது செந்தில் பாலாஜியின் பெயரை கேட்டாலே தெரித்து ஓடும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.
அடுத்த செய்தி. அமைச்சர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றப்படும் பொன்முடி, மு க ஸ்டாலின் எடுத்த நடவடிக்கை. தற்போதைய திமுக அமைச்சர்களில் மு க ஸ்டாலினுக்கு மிகவும் பிடித்தமானவர் செந்தில் பாலாஜி தான். என்றாலும் உச்ச நீதிமன்றம் செக் வைத்து விட்டதால் அவரது அமைச்சர் பதவியை மீண்டும் பறிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறார் மு க ஸ்டாலின். என்றாலும் கட்சி ரீதியாக அவருக்கு முக்கிய பொறுப்புகளை கொடுத்து அவரை உற்சாகப்படுத்த திட்டமிட்டுள்ளாராம். காரணம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சம்பந்தமாக கொங்கு மண்டலத்தில் முக்கிய அசைன்மெண்ட் செந்தில் பாலாஜியிடம்தான் கொடுத்திருக்கிறார். அதனால் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாலும் திமுகவில் அவருக்கான அதிகாரம் அப்படியே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை அனுபவிக்க இருந்த பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியிருந்த மு க ஸ்டாலின் மீண்டும் அவரை அமைச்சராக்கினார். ஆனால் சைவம் வைணவம் குறித்து அவர் பேசிய பேச்சு பொதுமக்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஏற்படுத்தியதால் அவரை திமுக கட்சி பதவியிலிருந்து மாற்றிய மு க ஸ்டாலின் தற்போது அவரது அமைச்சர் பதவியை பறிக்க தயாராகி வருகிறார். குறிப்பாக அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் அவரது ஆபாச பேச்சை பெரிய அளவில் மக்களிடம் கொண்டு சேர்த்தது. இப்படிப்பட்ட ஒரு நபரை மு க ஸ்டாலின் அமைச்சராக வைத்திருக்கிறார் என்று தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் காரணமாக பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கியாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாக இன்னும் சில தினங்களில் பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகிய இருவரது அமைச்சர் பதவியை பறித்து அதை திமுகவில் உள்ள வேறு புள்ளிகளுக்கு கொடுப்பதற்கும் தற்போது தயாராகி வருகிறார்.
பாகிஸ்தானை மண்டியிட வைக்க இந்தியாவின் மல்டி பிளான் தாக்குதல். jammu kashmir தாக்குதல் சம்பவத்தை அடுத்து இந்தியாவின் முப்படைகளும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளன. குறிப்பாக பாகிஸ்தானில் முகாமிட்டிருக்கும் தீவிரவாத கும்பலை கண்டுபிடிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவு போட்டதே போருக்கான அறிகுறியாகவே பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் போர் நடைபெறும் காலகட்டத்தில்தான் இது போன்ற அவசரகால காலக்கெடு உத்தரவு போடுவார்கள். அதனால் இந்தியாவில் உள்ள அனைத்து பாகிஸ்தானியர்களும் இங்கிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அனைத்து எல்லை கதவுகளும் மூடப்படும். அதன் பிறகு பாகிஸ்தானுக்குள் புகுந்து அடிக்க india திட்டமிட்டு வருவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதன் காரணமாகவே இப்போது மட்டுமின்றி இனிவரும் காலங்களிலும் எந்த பாகிஸ்தானியர்களும் இந்தியாவிற்குள் வருவதற்கு அனுமதி கிடையாது என்று அனைத்து விசாக்களும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் ஏற்கனவே நடத்திய சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை விட இந்த முறை ஒரு கடுமையான போர் யுக்தியை இந்திய ராணுவம் கையில் எடுத்திருக்கிறதாம். குறிப்பாக பாகிஸ்தானை இந்தியாவிடத்தில் மண்டியிட வைக்கும் அளவுக்கு மல்டி அட்டாக் பிளான் ஒன்றை தற்போது india கையில் எடுத்திருக்கிறது. இந்த மல்டி அட்டாக் பிளான் என்பது ராணுவ ரீதியான தாக்குதல் மட்டுமின்றி பல வழிகளில் இருந்தும் பாகிஸ்தானை நோக்கி தாக்குதல் நடத்த india திட்டமிட்டு வருவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.